இல்லையே உனக்கான அன்பை அளவில்லாமல் தருவதற்கு உன் அன்னை நான் இருக்கின்றேன் அதனால் வேறு யார்கிட்டையும் சென்று அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்காதே ஏனென்றால் சீனம் உள்ள சில பேர் உன் அன்பை தன்னுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொள்வார்கள் நீ கண்ணீர் விட்டதும் வேதனைப்பட்டதும் எனக்கு நன்றாக தெரியும் நீ கண்ணீர் விடும் பொழுது என் மனம் வேதனைப்படுவதில் உனக்கு தெரியுமா எனக்கு என் பிள்ளையான நீ ரொம்ப முக்கியம் அதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் உன் வழியில் வந்து உனக்கு நான் இருக்கிறேன் என்று வழியே வந்து உரியிடம் பண்ணி கொண்டிருக்கின்றேன் உனக்கு உதவி செய்ய நான் துடித்து கொண்டிருக்கிறேன் உன் சுற்றி உள்ளவர்கள் எல்லோருமே ஒரு அதந்தையோடு தான் இருக்கின்றார்கள் எப்பொழுதுமே தான் தான் என பேசி அவரை மட்டுமே நினைக்கிறார்கள் உன் நிம்மதியை போய்விட்டது என்றேன் எனக்கு நன்றாக தெரியும் அவர்களு கஷ்டப்படுத்தி உன் உணர்வுகளை அடக்கி வைத்து வார்த்தைகளால் கொடுமைப்படுத்தி உன் மனதை நோக்கடிப்பது நீ கவலைப்படாதே அவர்களின் அகந்தையை நான் அகற்றி விடுகின்றேன் உன் அழகுரலுக்கு சமமான வருத்தத்தை அவர்களுக்கு கொடுத்து அவர் தொண்டையை அடைத்து உன் நிலையை அவர்களுக்கு உணரச் செய்வேன் உனக்கு பாதுகாப்பாக நான் இருக்கிறேன் பொம்மலாட்டக்காரர் எப்படி தன் பொம்மைகளை கைகளில் வைத்து கையாளுகிறாரோ அதே போலத்தான் நானும் உன்னை கையாளுகின்றேன் நினைத்ததையும் நான் உனக்கு கொடுத்த வாக்கையும் உன் வாழ்க்கையில் நான் நிறைவேற்றி தரப்போகின்றேன் என்னுடைய நாமத்தை உச்சரியும் உன் வாழ்க்கை நல்லதாகவே இருக்கும் உன் வாழ்க்கையில் துன்பம் வரலாம் அதனால் அது உன் வாழ்க்கையில் நிரந்தரமில்லை அந்த துன்பத்தை நிச்சயமாக நான் நீக்கி விடுவேன் அம்மா என் வாழ்க்கை கஷ்டங்கள் நிறைந்ததாக இருக்கின்றது போராட்டமே வாழ்க்கையாக இருக்கின்றது என்று கலங்குகின்றாய் அந்த போராட்டத்திற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது உன் கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போக போகின்றது கலங்காதே கண்மணியே இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் நிச்சயம் உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருப்பேன் நீ விரும்பியது அனைத்தையும் உனக்கு கொடுத்து உன்னை சீரும் சிறப்பமாக மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன் உன் அன்னையின் கடமை என்னை நம்பி வந்த உன்னை நான் உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன் நல்லதே நினைத்து உனக்கு நல்லது மட்டுமே நடத்தி வைப்பேன் எல்லாம் சுகமே ஓம் சக்தி ஓம் அதிபரா சக்தி அம்மன் அருளால் இந்த நாள் அழகியாக இருக்கட்டும் நல்லதே நினை நல்லதே நடக்கும் எதற்கும் கவலைப்படாதே உன் அம்மன் நானும் தான் இருக்கின்றேன்